Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி கருவேப்பிலை வச்சு கருவேப்பிலை குழம்பு அதை நம்ம சட்டுன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலையெல்லாம் ஆஞ்சி கழுவி தொடச்சி வச்சுருக்குறோம். கடாய் சட்டி வச்சுருக்குறோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயை கொஞ்சம் நம்ம கூடையே ஊற்றிக்கலாம். எண்ணெய் லேசாக சூடாக இருக்கும்போதே இந்த கருவேப்பிலையெல்லாம் நம்ம அதில் போட்டுக்கலாம். ஒரு கை நிறைய ஒரு பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த கடாய் சட்டிலேயே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே சின்ன வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வணக்கிக்கலாம். காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, பருப்புகள்லாம் போட்டு வறுத்து, கடலப்பருப்பு கொஞ்சம் ரெண்டு உளுந்த பருப்பெல்லாம் போட்டு வறுத்து கூட இதோட அரைச்சி கூட நம்ம அப்படியும் வைக்கலாம். நம்ம சட்டுன்னு செய்கிறதுனால நம்ம குழம்பு குழம்பு மிளகாத்தூள் பொடியே வச்சுருக்கிறோம். அதனால் நம்ம வெங்காயமும் தக்காளியும் மட்டும் வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி, அதையும் வணக்கிக்கலாம். வணக்கிட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லா அரை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இதை எடுத்துகிட்டு நம்ம சட்டி வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அதிலெல்லாம் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதனால் இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் அதில் ஊற்றிடுவோம். நல்லா கழுவி தண்ணியெல்லாம் ஊற்றிடுவோம். குழம்புக்கு தேவையான குழம்பு மசாலாவும் மஞ்சத்தூளும், மிளகாத்தூள், தனியாத்தூள், பவுடர் எல்லாம் போட்டு நம்ம பருப்புங்க எல்லாம் போட்டு அரைச்ச மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுக்கிறோம். கல் உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். புளி கரைச்சி வச்சதையும் அதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப புளி இல்லாத கொஞ்சமாக, அவ்வளோதான்.
எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதி வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். கொதி வந்து எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம எப்பயும் செய்கிற பூண்டு குழம்பு மாதிரியே தான். பூண்டு குழம்புக்கு புளி இன்னும் நிறைய சேர்த்துவோம், இது கொஞ்சம் கம்மி பண்ணணும், அவ்வளோதான். அதெல்லாம் நம்ம கருவேப்பிலையும் இதில் சேர்த்துறோம். கருவேப்பிலை நல்லா வ வணக்கி அதை நல்லா பொடி பண்ணி லாஸ்ட்டில் இந்த குழம்பு மேலே நம்ம போடணும். கருவேப்பிலையும் அரைச்சியும் இந்த குழம்பு போடலாம். குழம்பே பச்சை கலரில் இருக்கும். இந்த மாதிரி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு கொதிக்கட்டும், நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த கருவேப்பிலையை நல்லா பொடிச்சு நல்லா பொடிச்சிடணும். நம்ம அரைச்சி போட்டோம்னா குழம்பு எல்லாமே பச்சை கலரில் இருக்கும். இது வந்து இப்படி நம்ம பொடிச்சு போட்டோம்னா குழம்போட சேர்ந்துடும். அவ்வளோதான், கருவேப்பிலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூண்டு கருவேப்பிலை குழம்பு. இது மாதிரி நீங்கள் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இதை சாப்பாட்டில் போட்டு பரிமாறிடலாம். இது எண்ணெய் எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம். நம்ம ஏற்கனவே நிறைய எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். இதை அப்படியே பிசைஞ்சு நல்லா காய் வச்சு பொரியல் வச்சுன்னு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது.